ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நேசிக்கும் உறவு என்னிடம் ஒரு முக்கிய செய்தியை சொன்னது. நீ எப்பொழுதும் வேண்டிக் கொள்வது போல நீ நேசித்த அந்த நபரும் ஒன்றை வேண்டிக் கொண்டார். அதைத்தான் இப்பொழுது நான் உன்னுடன் கூற வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. நீ உன் துணையை பிரிந்து நீண்ட நாட்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய், அழுது கொண்டிருக்கின்றாய். இருந்தும் உங்களால் சேர்ந்து வாழ முடியவில்லை. ஏதோ ஒரு காரணத்தினால் நீங்கள் இருவரும் பிரிந்திருக்கிறீர்கள். உங்கள் இருவருக்குள்ளும் கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள், சண்டை சச்சரவு என பல இருந்தும் உங்களுக்குள் அன்பு என்ற ஒன்று அதீதமாகவே இருக்கின்றது. அன்பு வைத்த நீங்கள் இருவருமே இப்பொழுது பிரிந்திருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதற்கு யார் காரணம், என்ன காரணம் என்று இருவருக்கும் தெரியும். உங்கள் அருகில் இருப்பவர்களே காரணம் என்று தெரியும். உன் துணை என்னிடம் சொன்ன செய்தி இதோ. நாம் இருவரும் பிரிந்திருக்கும் நேரத்தில் நாம் பிரிந்திருக்க நிரந்தரமாக வேண்டும் என்று பல பேர் சூழ்ச்சி செய்கின்றனர். பலரின் சூழ்ச்சியாலும் பலரின் சதி செயலாலும் தான் நாங்கள் இருவரும் பிரிந்துவிட்டோம் அப்பா. எங்கள் இருவரையும் கூடிய விரைவில் ஒன்றாக இணைத்து வையுங்கள் என்று வேண்டிக் கொள்கின்றார். சொந்த பந்தமோ நட்புகளோ வேறு யாராவது துரோகம் செய்தால் அல்லது சதி செயல் செய்தால் அதையெல்லாம் நான் காதில் கூட வாங்கியிருக்க மாட்டேன். ஆனால் என்னுடைய குடும்பத்தாரே அவருடன் இணைந்து வாழ்வது பிடிக்காமல் என்னை அவரிடம் இருந்து பிரித்து வைக்கின்றார்கள். அவர்களை எதிர்த்து போராடவும் முடியவில்லை, அவர்களை விட்டு செல்லவும் முடியவில்லை. நடுவில் நிர்கதியாய் நின்று கொண்டு என்னுடைய உயிருக்கு உயிரான என்னுடைய துணையை பிரிந்து இப்பொழுது அதிகமாக கஷ்டப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த கஷ்டங்கள் எல்லாம் கூடிய விரைவில் சரியாக வேண்டும் அப்பா என்று என்னிடம் நித்தம் நித்தம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார். உன்னை போலவே உன்னுடைய துணையும் உன்மீது அதீத அன்பை வைத்திருக்கின்றார் தங்கமே. உங்களின் அன்பு எவ்வளவு பரிசுத்தமானது என்பதை உன் அப்பா நான் அறிந்துவிட்டேன். உன் துணையின் மனதிலும் நீ அதிக ஆழமாக இருப்பதையும் உணர்ந்துவிட்டேன். இனி யாராலும் உங்கள் இருவரையும் பிரித்து வைக்க முடியாது. இன்னும் சில தினங்களே உள்ளது இந்த பிரிவுகள் அனைத்தும் முறியடிக்க. பலரின் எதிர்ப்புகளை தாண்டியும் பலரின் சூழ்ச்சிகளை தாண்டியும் நீங்கள் இருவரும் ஒருவரையொருவர் முழுமையாக புரிந்து கொண்டு ஒன்றாக வாழப்போகின்றீர்கள். உன்னுடைய அப்பாவின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் நிச்சயம் உனக்கு இருக்கும். நீ கவலைப்படாமல் தைரியமாக இரு தங்கமே. எந்த சூழ்ச்சியிலும் இனி நீ மாட்டிக்கொள்ளாமல் உன்னை காப்பது என்னுடைய கடமை. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.